அஸ்லாம் வலைக்கும் வரமத்துல்லாஹி வரகாத்தூ கண்ணியத்துக்குரியவர்களை ரமதானுடைய கடைசி இரவுகளை அடையக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் தந்திருக்கிறான் இந்த நேரத்தில் அல்லாஹுடைய தூதர் கூறிய அந்த ஹதீஸை நினைவுபடுத்த வேண்டிய கடமை எனக்கும் உங்களுக்கும் உண்டு அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள் அவன் நாசமாகுவான் யார் அல்லாஹுடைய தூதரே யாரை ரமதான் வந்தடைந்தும் அவர்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படாமல் ரமதான் அவர்களை விட்டு கடந்து செல்கிறதென்றால் அவர்கள் நாசமாகுவார்கள் என்று அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹு அழகி வசல்லம் அவர்கள் சொன்னார்கள் அல்லாவிற்கு செய்த பாவங்களுக்காக ரமதானில் மன்னிப்பை தேடிய பலர் நம்மில் உண்டு ஆனால் மனிதர்களுக்கு செய்த பாவங்களுக்காக மன்னிப்பை தேடிய மக்கள் நம்மில் உண்டா மனிதர்கள் மன்னிக்காமல் அல்லாஹ் எப்படி மன்னிப்பான் அந்த நிலையில் ரமதானை கடந்தால் நாம் இந்த அல்லாஹுடைய தூதருடைய சாபத்திற்கு உள்ளானவர் உள்ளானவர்களாக ஆக மாட்டோமா அல்லாஹுடைய சொல்ல அல்லாஹூ அழகி வசல்லம் சொன்னார்கள் பரம யார் என்று சஹாபாக்களை பார்த்து கேட்கும் போது சஹாபாக்கள் பரம ஏழை யார் என்றால் அவர்கள் தீனார் திருகம் செல்வம் இல்லாதவர்கள் தான் அல்லாஹுடைய தூதர் என்ற பதிலை முற்படுத்தும் போது அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள் பரம ஏழை என்பவன் நாளை மறுமையில் தொழுகையோடு நோன்போடு ஹஜ்ஜோடு வணக்க வழிபாடுகளோடு ஏன் லைலத்துல் கதிர் போன்ற ஆயிரம் மாதங்களை விட பல இரவுகளை சுமந்திருக்கக்கூடிய இரவுகளை சுமந்து வருவான் ரமதானை சுமந்து வருவான் பல ஆண்டுகளுடைய நோன்போடு ஹஜ்ஜோடு வருவான் ஆனால் அவன் ஒரு மனிதனை பற்றி புறம்பேசியிருப்பான் ஒரு மனிதனுடைய மானத்தை பற்றி பேசியிருப்பான் ஒரு மனிதனுடைய உள்ளத்தை காயப்படுத்தி இருப்பான் அவர் இல்லாத சபையில் அவர் மீது அவதூரை கூறியிருப்பான் அவனுடைய உள்ளத்தை நோகடித்து இருப்பான் சூறையாடி இருப்பான் அவனோடு பகைத்திருப்பான் அடித்திருப்பான் அவனோடு சண்டையிட்டு இருப்பான் அதன் காரணமாக இவருடைய நன்மைகள் அவருக்கு பகிரப்படும் தொழுகை பகிரப்படும் நோன்பு பகிரப்படும் ஹஜ்ஜு பகிரப்படும் ஆயிரம் மாதங்களை விட சிறந்த லைலத்திற்கு அதனுடைய இரவுகளை நின்று வணங்கிய வணக்க வழிபாடுகள் பகிரப்படும் நன்மைகள் பகிரப்பட்டு எந்த நன்மையும் பகிரவத பகிர்வதற்கு இல்லாமல் அவர்கள் செய்த பாவங்கள் அனைத்தும் மேல் சுமத்தப்பட்டு நன்மைகளோடு வந்த இந்த மனிதன் நாளை மறுமையில் நரகத்திலே மற்றவர்களுடைய பாவங்களால் நரகத்திலே தூக்கி வீசப்படக்கூடிய இந்த மனிதன்தான்

இந்த செய்தியை சொல்லும்போது போது தாரை தாரையாக அழுதவர்களாக சொன்னார்கள் அது மகத்தான நாள் அது மகத்தான நாள் அந்த நாளில் பிறருடைய தன் தன்னுடைய சுமையை பிறர் சுமப்பதையே பிற பிற மனிதர்கள் விரும்புவார்கள் ஆம் தந்தை தன் தாயை விட்டு பெற்றோர்கள் பிள்ளைகளை விட்டு கணவன் மனைவியை விட்டு சகோதரன் சகோதரியை விட்டு நண்பன் நண்பனை விட்டு ஒவ்வொருவரும் தன் நிலைமையை முற்படுத்தி தாய் வந்து சொல்லுவாள் யா என் மகனை வைத்துக்கொள் ஒட்டுமொத்த உலகத்தையும் வைத்துக்கொள் எனக்கு விடுதலை அளி என்று சொல்லக்கூடிய அந்த நாளை பயந்து கொள்ளுங்கள் என்று தூதர் இந்த பாவங்களுக்காக மன்னிப்பை தேடினோமா ரமதானிலும் உள்ளங்களை காயப்படுத்தி இருப்போம் எத்துணை பேருடைய குறைகளை வெளிப்படுத்தி இருப்போம் எத்துணை பேருடைய மானங்களை பற்றி பேசியிருப்போம் எத்துணை பேரின் மீது அவதூறுகளை சொல்லி இருப்போம் எத்துணை பேரோடு சண்டையிட்டிருப்போம் எத்துணை பேரோடு பகைத்திருப்போம் இதே நிலையில் ரமதான் நம்மளை நம்மை கடந்து சென்றால் நாமும் இந்த குற்றவாளியாக ஆக மாட்டோமா மன்னிப்பை தேடுங்கள் பெற்றோரிடத்திலே சென்று மன்னிப்பை தேடுங்கள் பிள்ளைகளிடத்திலே மன்னிப்பை தேடுங்கள் கணவன் மனைவி இடத்தில் மனைவி மனைவி கணவனிடத்தில் நண்பன் நண்பனிடத்தில் சகோதரன் சகோதரனிடத்தில் தெரிந்தவர் தெரியாதவரிடத்தில் என எல்லோரிடத்திலும் மன்னிப்பை தேடக்கூடிய மனிதர்களாக மாறுங்கள் இன்னொரு மன்னிப்பு அல்லாஹ்வின் மன்னிப்பு அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லையிலத்துல் கத்ருடைய இரவோடு இரவுகளை அடைந்தால் எதை ஓத வேண்டும் என்று ஆயிஷா রাদিয়াল্লাহு அன்ஹா கேட்கும்போது அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள் அல்லாஹும்ம இன்னக அஃபுவன் তুஹிபுல் அஃஃபு ஃஅஃஃு அன்னி ஆயிஷா இதை ஓதுங்கள் என்று சொன்னார்கள் அல்லாஹும்ம இன்னக அஃபுவன் யா அல்லாஹ் நீ பாவங்களை மன்னிக்க கூடியவன் இரண்டும் ஒரே வார்த்தைதான் ஒரே பொருள் தரக்கூடிய வார்த்தைதான் அந்த இரண்டு தன்மைகளும் அல்லாஹுடைய வேறுபட்டவை என்றால் அல்லாஹ் பாவங்களை மறைப்பான் அல்லாஹ் பாவங்களை மன்னிப்பான் அஃபு என்றால் அல்லாஹ் ரபுல் அலமின் பாவங்களை நீக்குவான் பாவங்களை மறைப்பான் பாவங்களை மன்னிப்பான் ஒரு மனிதன் அல்லாவிடத்திலேர் என்ற தன்மையோடு அவனை அழைக்கும் போது அல்லாஹ் அந்த பாவங்களை மன்னிப்பான் ஆனால் இருந்தாலும் நாளை மறுமையுடைய ஏட்டில் அந்த பாவங்கள் முற்படுத்தப்பட்டு இருக்கும் அல்லாஹுடைய தூதர் அழகி சொன்னார்கள் அடியானை அல்லா நெருக்கமாக்குவான் அவனுக்கும் அந்த அடியானுக்கும் இடையே திரை போடப்படும் அல்ல அடியானை பார்த்தவனுடைய என்று எண்ணிக்கொண்டு இனிமேல் அல்லாஹ் என்னை விசாரித்தால் அழிந்து விடுவேன் என்று எண்ணக்கூடிய நேரத்தில் அல்லாஹனை அழைத்து சொல்லுவான் அடியானே கது சத்தா அலை இந்த உலகத்திலே இந்த பாவத்தை நான் மறைத்தேன் என்ற மன்னிக்கிறேன் என்ற

அதற்கு பகிரமாக அவன் செய்த பாவ மன்னிப்பை அவன் தேடியதற்காக அல்லாவை அஃ என்று அழைத்ததற்காக இல்லாமன் தாபவ ஆமனு அமில் ஆமலன் சாலிஹன் ஃப உலா இக்க யுபத்தில் உல்லா ஹுசை அத்தீம் ஹசனாத் அவன் செய்த பாவங்கள் அனைத்தையும் அல்லாஹ் நன்மைகளாக மாற்றி அந்த புத்தகத்திலே பதி பதிந்திருப்பான் யார் ஹமர் ரஹிமீன்

என்னை அழைத்து ஆதரவு கொண்டிருக்கும் நேரம் எல்லாம் உன்னை மன்னித்து கொண்டே இருப்பேன் எதையும் நான் பொருட்படுத்த மாட்டேன் ஆதமுடைய மகனே உன்னுடைய பாவங்கள் வானத்தின் முகடை தொட்டாலும் மன்னிப்பை கேள் மன்னிக்கிறேன் ஆதமுடைய மகனே உலகமளவு பாவங்களை சுமந்து வரும்போது சிறுக்கில்லை என்றால் இடத்திலே மன்னிப்பை தேடினால் நாளை மறுமையில் அந்த பாவங்கள் அளவு உனக்கு நன்மைகளை தருகிறேன் என்று அல்லாஹ் ஆதமுடைய மக்களை அழைத்து சொல்கிறான் இன்னல்லாக அல்லாஹ் எல்லா பாவங்களையும் மன்னிப்பான் மன்னிப்பை தேடுவதற்காக விரையுங்கள் பாலைவனத்திலே உணவையும் உணவையும் வாகனத்தையும் தொலைத்த மனிதன் அந்த பாலைவனத்துடைய மண்ணில் இனிமேல் வாழ்வதற்கு அவகாசம் இல்லை தான் என்று விழித்து தான் என்று உறங்கி மறுபடியும் விழித்து பார்க்கும்போது அவனுடைய வாகனமும் உணவும் நிற்கும்போது போது அவன் மகிழ்ச்சியில் அல்லாஹாவை பார்த்து உயிர் போய் கிடைத்த மகிழ்ச்சியில் யா அல்லாஹ் நீ என் அடிமை நானும் நிஜமான என்று அவனுடைய ஆச்சரியத்தில் அவனுடைய ஆனந்தத்துடைய எல்லையை மீறி தவறழைத்து சொல்லக்கூடிய இந்த மனிதன் அடையக்கூடிய மகிழ்ச்சியை விட அல்லாஹு அபுல்லாலின் தன்னை விட்டு நீங்கி தொழுகையை விட்டு நீங்கி குரானை விட்டு நீங்கி விட்டு இருக்கக்கூடிய அடியான் தன்னிடத்திலே வரும்போது அல்லாஹ் எல்லையற்ற மகிழ்ச்சி அடங்கி திரும்பி உங்களை அவன் இடத்திலே ஒப்படைத்து விடுங்கள் அல்லாஹு அபுல் அவனுடைய வேதனையை உங்களுக்கு கொடுப்பதற்கு முன்னால் ரமதான் செல்வதற்கு முன்னால் மன்னிப்பை தேடுங்கள் அல்லாஹுடத்தில் குற்றங்களுக்காக மன்னிப்பை தேடுங்கள் அல்லாஹ் மன்னிப்பதற்காக கரமேந்தி காத்துக் கொண்டிருக்கிறான் நம்முடைய பாவம் மன்னிப்பை நமக்கு கொடுப்பதற்காக அவனை அழையுங்கள் ரமதானை நாம் கடந்து விட செய்துவிடக் கூடாது நம்முடைய பாவங்களுக்கான மன்னிப்பை முழுமையாக அல்லாஹ்விடத்திலே தேடி அல்லாஹ்விடத்திலே இந்த பாவங்களுக்காக இனிமேல் நெருங்க மாட்டேன் என்ற வாக்குறுதியை கொடுத்து சுத்தமானவர்களாக ரமதான் விட்டு கடக்காமல் அதுபோல் மனிதர்களிடத்திலே செய்த பாவங்களுக்காக அது யாராக இருந்தாலும் அது எவராக இருந்தாலும் அல்லாஹ் நம்முடைய பாவங்களை மன்னிப்பதை விரும்புகிறான் நாமும் பிறருடைய பாவங்களை மன்னிக்க வேண்டும் அவர்கள் என்ன பாவம் செய்திருந்தாலும் அல்லது நாம் அவர்களுக்கு பாவம் செய்திருந்தாலும் அவர்களை அணுகி அவர்களிடத்தில்

இந்த ரமதான் முடிவில் அல்லாஹு ரபுல் அலமின் அவர்களுக்கு தருவான் அல்ல உம் ஒரு பில்ல வாக்கி முடிவை கொண்டுதான் காரியங்கள் முடிவெடுக்கப்படுகிறது என்ன பிழைகளை இந்த ரமதானில் செய்திருந்தாலும் இருக்கக்கூடிய இந்த நேரங்களை அல்லாவிற்காக அல்லாஹுடைய தீனுக்காக குர்ஆானுக்காக ஜிக்ருக்காக தொழுகைக்காக நம்மை நாம் சீர்திருத்துவதற்காக நாம் அதை கழித்தால் இந்த இறுதியை கொண்ட அல்லாஹ் நமக்கு முழு ரமதானுடைய கூலிமை கூலிகளையும் முழுமைப்படுத்தி தருவான் அல்லாஹ் அந்த நற்பாக்கிய சாலிகளாக என்னையும் உங்களையும் ஆக்கட்டும் ஜசாக்குமுல்லாஹ் ஹுரன் பாரக் அல்லாஹு அகூல் ஹாதா அஸ்துல்லாஹ் لي ولكم السلام عليكم ورحمه الله وبركاته